இந்த நாளில் கூட எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக நான் அருமையான பாஸ்டர் ராபர்ட் ஐயாவும் சிஸ்டர் ஜீன் ஃபெய்த்தும் சேர்ந்து எங்களுடைய சபை அபிஷேக கிறிஸ்தவ அசம்பிளி சபையின் சார்பாக நாங்கள் இப்பொழுது எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
அன்புள்ள பரலோக பிதாவே, இந்த அருமையான பகல் வேளைக்காக நாங்கள் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
ஆமென்.
அருமையான இந்த வேளையில கூட கர்த்தாவே, வருகின்ற ஆண்டவரே தேர்வு எழுதுகிற பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொன்னது போல, இதோ தகப்பனே, இதோ இந்த நாட்டில் கூட ஆண்டவரே டென்த்துக்காக, லெவன்த்துக்காக, ஆண்டவரே டுவெல்த்து ஸ்டாண்டர்டுக்காக நாங்கள் செபிக்கிறோம்.
ஆமென். எக்ஸாம் எழுதுகிற
ஆண்டவரே, குறிப்பாக ஆண்டவரே இந்த தேர்தலில் எந்த உயிர் சேதங்கள் ஆகாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே, ஒவ்வொரு மாணவர்களும் ஆண்டவரே ஆசீர்வாதமாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் எடுத்து பெ ஆண்டவரே பாஸாக பெற்றோர்கள் சந்தோஷப்பட ஆண்டவர் கிருபை தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே மட்டுமாக அதிக பணங்களை செலுத்தி ஆண்டவரே காலேஜிலையும் ஆண்டவரே ஸ்கூல் தேர்ந்துகிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே கர்த்தாவே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் ஆண்டவரே ஞானத்தை ஊற்றி அறிவை ஊற்றி ஆண்டவரே அந்த பிள்ளைகள் ஆசீர்வாதமாக தேர்வு எழுதி ஆண்டவரே ஒரு சந்தோஷம் கர்த்தர் உதவி அவசியமாக இயேசுவை அநேக பிள்ளைகள் கண்டுகொள்ள ஆண்டவரை நேசிக்க நீர் உதவி செய்யும்.
ஆமென்.
அப்படியே வருகிற நாட்டிலே நீர் செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த ஆமென் டிவி நிறுவனத்துக்காக ஜெபிக்கிறோம். இதை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஊழியங்களை நடத்துகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
Thank you. God bless you.